காம்கேர் கே புவனேஸ்வரியின் புதுமையான படைப்பு Ai தொழில்நுட்பத்தில் அறம் வளர்ப்போம். இந்த வீடியோவில் தற்பெருமை என்ற அறவார்த்தைக்கான விளக்கம் விவரிக்கப்பட்டுள்ளது. தற்பெருமை நீண்ட நாள் நிலைக்காது, மதிப்பை கீழிறக்கும், தரமான நட்புகள் விலகும். நம்முடைய பெருமைகளையே பேசிக்கொண்டிருப்பதற்கு தற்பெருமை என்று பெயர். தற்பெருமை பேச்சுக்கள் நீண்ட நாள் நிலைக்காது. நம்மை பற்றி நாமே ஆஹா ஓஹோ என பேசிக் கொண்டிருந்தால் நம்முடைய மதிப்பை இழக்க நேரிடும். தற்பெருமை பேசுபவர்களுக்கு தரமான நண்பர்கள் கிடைக்க மாட்டார்கள். அப்படியே கிடைத்தாலும் விரைவில் விலகி விடுவார்கள்.